தமிழ் மக்கள் உரிமை முன்னணியினுடைய அமைப்பாளர் தோழர் மதியவன் இரும்பொறை அவர்களை கண்டன உரையாற்ற அழைக்கிறேன்.
அன்பிற்கினிய உழைக்கும் மக்களே, தோழர்களே, நம் நாடு ஒரு பாசிச தாக்குதலை எதிர்கொண்டு உள்ளது. அது ஒரு மெய்யான விஷயம். அந்த பாசிச தாக்குதலை தமிழ்நாடு தனக்கே உரிய ஒரு பாரம்பரியத்தின் வழி தடுக்க வேண்டும், தடுத்து கொண்டு இருக்கிறோம். அதுவும் நமது தவிர்க்க முடியாத ஒரு கடமை. இதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த பாசிச தாக்குதலை, பாசிச ஆட்சியை நாம் தடுப்பது என்பது நமக்குள்ளான அகமுரண்பாடுகள், நமக்குள்ளான சண்டை சச்சரவுகள், சாதி வழியாகவோ மத வழியாகவோ வேறு ஏதேனும் ஒரு அடையாளத்தின் வழியாகவோ நமக்குள்ளாக இருக்கிற அகமுரண்பாட்டை களைவதற்கு உதவவில்லை என்றால் அந்த அரசியல் நமக்கு நுனி முதல் அடிவரை பயன்படாமல் போய்விடும். திமுகவை நாம் ஆதரிக்கிறோம், இந்த திராவிட மாடலை நாம் ஆதரிக்கிறோம், திராவிட மாடலை தமிழ்நாட்டில் நாம் பாதுகாத்து நிற்கிறோம். இதில் நமக்கு தயக்கம் இல்லை. ஆனால் திமுகவும் திமுகவில் இருக்கக்கூடிய பெரும் பண்ணையார்களும் புது மன்னர்களாக தங்களை நினைத்துக் கொண்டு சாதியவாதிகளாக ஒடுக்கப்பட்ட மக்களை நடத்துகின்ற, வெளிப்படையாக சாதிய துவேஷத்தை கடைபிடிக்கின்ற, சாதி மாநாடுகளில் சாதியை பெருமையாக பேசுகின்ற அந்த தூண்களை வைத்துக் கொண்டு இந்த பாசிசத்தை முழுமையாக அழித்துவிட முடியும் என்ற நம்பிக்கை எல்லாம் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு அடிப்பதற்கு துடப்பக்கட்டை தான் கிடைத்திருக்கிறது என்ற ஒரே காரணத்திற்காக நாங்கள் துடப்பக்கட்டையால் அடித்துக் கொண்டிருக்கிறோமே தவிர இந்த திமுகவை சுத்த சுயம் பிரகாசமான ஒரு பாசிச எதிர்ப்பு அணியாக நாங்கள் கருதவில்லை. நாங்கள் அம்பேத்கரியர்கள், பெரியாரியர்கள், மார்க்சியர்கள் இந்த திமுகவை ஆதரிக்கும் வரைதான் அதற்கு அப்படி ஒரு வடிவமும் இருக்கிறது என்பதை முதல்வரும் இந்த ஆட்சியாளர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னும் எத்தனை வன்கொடுமைகள் நடந்தாலும், நீங்கள் எத்தனை முறை எங்களை வஞ்சித்தாலும் உங்களை ஆதரிப்பதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. இது தற்காலிக நிலைப்பாடு. இந்த சூழல் மாறலாம். இந்த சூழல் மாறிச்சு என்றால், இது மாறுகிறது என்றால் எங்களுக்கும் ஆபத்து என்பது எங்களுக்கு தெரியும். அந்த ஒரு காரணத்திற்காக உங்களை நாங்கள் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறோம், உங்களை நம்பிக்கொண்டிருக்கிறோம். என் அன்பிற்கினிய மக்களே, இந்த சாதிய சிக்கல் என்பது, இங்கு நாம் கண்டித்துக் கொண்டிருக்கிற இந்த வன்கொடுமைகள் என்பது, கொலைகள் என்பது பல நூற்றாண்டுகள் கடந்து அதனுடைய பண்பு மாறி இருக்கிறது, அதனுடைய அளவு மாறி இருக்கிறது. இந்த வன்கொடுமைகளை நீங்கள் நிகழ்த்துவதனால் நீங்கள் பெருமைப்படாத சிறுமைப்படாத காலம் ஒன்று இருந்தது. இந்த வன்கொடுமைகள் நடந்து கொண்டு அது அரசியல் களத்திற்கு வராமல், அது மதிப்பீடு செய்யப்படாமல் இருந்த காலம் ஒன்று இருந்தது. ஆனால் இன்று அப்படி இல்லை. ஆனானப்பட்ட முத்துராமலிங்க தேவரை கூட இன்று ஒரு சோசலிஸ்டாக, நேதாஜியோடு படை கட்டிய ஒரு தலைவராக நிறுவ வேண்டிய சூழலுக்கு இன்று தேவர் சமூகமும் தேவர் சமூக தலைவர்களும் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். வெறும் சாதி பெருமை மட்டுமே இன்று முத்துராமலிங்க தேவருக்கு கூட பெருமையை சேர்த்து விடாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இன்று நீங்கள் ஒரு தலைவராக, ஒரு ஆளுமையாக இனி வரும் காலங்களில் உங்கள் தலைவர்களை நீங்கள் காட்ட வேண்டும் என்றால் அவர் முதலில் ஜனநாயகவாதியாக இருக்க வேண்டும். உங்கள் பழம்பெருமைகள் மட்டுமே உங்களுக்கு பயன்பட்டு விடாது. அம்பேத்கரியம் பேசக்கூடிய, பெரியாரியம் பேசக்கூடிய, மார்க்சியம் பேசக்கூடிய இடதுசாரிய சிந்தனையுடைய எங்கள் தோழர்கள் சிறுபான்மையினர் தான். உங்கள் வீட்டு பிள்ளைகள் மதவாதிகளோடு, சாதிவாதிகளோடு கஞ்சா குடித்துக் கொண்டு துள்ளுந்துகளில் 100 பேர் 200 பேர் சுத்தி திரியலாம். அவர்களுடைய பண்புகளை நுணுகி கவனமாக ஆராய்ந்து பாருங்கள். அவர்களுடைய குற்ற நடவடிக்கைகள் கூடும், குற்ற செயல்கள் அதிகரிக்கும். நீங்கள் சாதியாக ஒடுக்குண்ட மக்களை நீங்கள் தள்ளி வைத்து பார்க்கலாம். ஆனால் அது உங்கள் குடும்பத்திற்குள்ளும் உங்களுடைய சாதிக்குள்ளும் உங்களுடைய மக்களுக்குள்ளும் உறவுக்குள்ளும் ஒரு புற்றீசலாக உங்களையும் அது அரித்துக் கொண்டிருக்கிறது என்பதை கொஞ்சம் வெளியில் நின்று பார்த்தாலே தெரிந்துவிடும். ஆகவே மக்களே, நீங்கள் ஜனநாயக அமைப்புகளுக்கு ஆதரவாக நீங்கள் நிற்க வேண்டும். சாதி ஒழிப்பு இயக்கங்களுக்கு ஆதரவாக நீங்கள் நிற்க வேண்டும். உங்களுடைய சாதி உணர்வை தூண்டிவிடக்கூடிய தலைவர்கள், அந்த அமைப்புகள் உங்களுக்கு ஒரு சொரிந்து விடுவது போல உங்களுக்கு சுகமாக எடுத்த எடுப்பில் இருக்கலாமே தவிர உங்கள் தலைமுறையை அந்த அமைப்புகளோ அந்த தலைவர்களோ காப்பாற்ற மாட்டார்கள். நாம் எந்த சாதியை சேர்ந்தவராக இருந்தாலும் இன்று நம்முடைய உரிமை முழுக்க பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கூலி தொழிலாளர்களாக, விவசாய கூலிகளாக இன்று வேலை கிடைக்காமல் அலைந்து கொண்டிருக்கிறோம். இந்த இந்திய பாசிசம் மக்களின் உரிமை குறித்து கவலை இல்லாமல், மக்களின் உணர்வுகள் குறித்து கவலை இல்லாமல் இந்து முஸ்லிம் மத கலவரத்தை தூண்டுவதன் வாயிலாகவும் சோசியல் இன்ஜினியரிங் என்ற பெயரில் ஒவ்வொரு சாதியின் பெருமையை பேசி சாதிகளாக பிரித்து மோதவிட்டு அவர்களை அப்படி மோதுவதன் வழியாக அமைப்பாக்கி அதை அறுவடை செய்வது.
தேர்தலில் வாக்குகளாக அறுவடை செய்வது என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்களே தவிர, வடக்கிலும் சரி தொழிலாளர்கள் உரிமைகளை இழந்து தான் பிறந்த மண்ணில் தான் ஆண்டாண்டு காலமாக தலைமுறை தலைமுறையாக உழைத்து கொட்டிய மண்ணில் உரிமை இல்லாமல், உழைப்பதற்கு ஏது இல்லாமல் தமிழ்நாடை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு தமிழர்களும் உழைப்பதற்கு நிலம் இல்லாமல், உழைப்பதற்கு வேலை வாய்ப்புகள் இல்லாமல் அந்த வடமாநில தொழிலாளர்களோடு மோதும் சூழலை இந்த பாசிச பாஜக அரசு துரிதப்படுத்திக் கொண்டு கூர்மைப்படுத்திக் கொண்டு இருக்கிறது. இந்த அரசியலில் நமது நிலைப்பாடு சாதி உணர்வு, மத உணர்வு என்பதற்கு அப்பால் அதனை தாண்டி இருக்க வேண்டும். என் அன்பிற்கினிய மக்களை, நீங்கள் எந்த சாதி மக்களாக இருந்தாலும் நீங்கள் ஒரு நொடி சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சியில் உங்களுக்கு தடையாக இருப்பது ஓ தாய் மாமனாவோ, ஓ சித்தப்பனாவோ, ஓ பெரியப்பனாவோ தான் இருப்பான். நீங்க மனசாட்சியை தொட்டு உணர்ந்து பாருங்கள். ஒரு சமூக உறவில், பொருளாதார உறவில் நம்மோடு பின்னி பிணைக்கப்பட்டிருப்பவர்கள் தான் நமக்கு எதிரிகளாக இருப்பார்கள். அப்ப நம்ம தாய் மாமனோ நம்ம சித்தப்பனோ வேற சாதிக்காரனா? அது போலதான் சாதியும். உங்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய இன்னொரு சாதி, உங்களை போலவே உழைக்கக்கூடிய இன்னொரு சாதி களத்தில் நம்மளுடைய உரிமையை பறிப்பவர்கள் போல நமக்கு தோற்றம் அளிக்கும். ஆனால் அதுவே மெய்யான காரணம் இல்லை. பொதுவாகவே நம் சமூகத்தில் நிலவக்கூடிய சிக்கல் அது. அதனால் உழைக்கக்கூடிய சாதிகளை மோதவிட்டு வாக்குகளாக அறுவடை செய்வதை நீங்கள் அடையாளம் காண வேண்டும், அவர்களை தனிமைப்படுத்த வேண்டும். எனக்கு முன்னால் பேசிய தோழர் ஒருவர் வழக்கறிஞர் அந்த 25(1) என்ற பிரிவை சுட்டிக்காட்டினார். அது 16, 25, 25(1), 26(1), 2, அது மாதிரி ஒரு 4-5 பிரிவுகள் இருக்குது அரசமைப்புல. அந்த அரசமைப்பை, அந்த உறுப்புகளை கொளுத்தித்தான் பெரியார் இயக்கங்கள், இயக்க தோழர்கள் சிறை சென்றார்கள். அதை ஏன் கொளுத்தினார்கள்? சாதி காக்கக்கூடிய சட்ட பிரிவு என்பதால் கொளுத்தினார்கள். இப்ப நம்ம கிட்ட இருக்கிற கேள்வி என்னன்னா, இந்த பெரியாரிய பாரம்பரியத்தை நாம் பெருமையாக சொல்கிறோம், மொழிப்போர் இயக்கத்தை நாம் பெருமையாக சொல்கிறோம். இந்திய அரசமைப்பின் 17வது பகுதியை கொளுத்தித்தானே மொழி போராட்டம் நடந்தது. அந்த பகுதியை கொளுத்தும் போராட்டத்தில் தானே நாம் 400 பேர், 500 பேர் என்று மாணவர்கள், ஆசிரியர்கள், இளைஞர்கள் என்று மொழிப்போர் ஈகியர்களை நாம் இழந்தோம்.
அப்படித்தானே கொத்து கொத்தாக நம் தமிழர்கள் இறந்தார்கள். அந்த 17வது பகுதியில் இன்று வரை ஒரு கால் புள்ளியோ அரை புள்ளியோ மாற்றப்படவில்லை என்பதும் நமக்கு தெரியும் தானே. அப்ப அந்த பெருமைப்படக்கூடிய மொழிப்போர், பெருமைப்படக்கூடிய அந்த மொழிப்போர் பாரம்பரியம் இன்னும் தனது கோரிக்கையை நிறைவேற்றிக் கொள்ளவில்லை என்பதை நாம் உணர வேண்டும். அந்த போராட்டத்தை நாம் தொடர வேண்டும். பெரியார் சாதி காக்கக்கூடிய சட்டப்பிரிவை கொளுத்தினார் என்று பெருமைப்பட்டுக் கொள்கிறோம். நாம் பெரியார் பாரம்பரியத்தின் வந்தவர்கள் என்று பெருமைப்பட்டுக் கொள்கிறோம். அந்த பிரிவு மாறிவிட்டதா? அந்த பிரிவை நீக்கிவிட்டார்களா? அந்த பிரிவை தீர்த்து விட்டார்களா? மாற்றி விட்டார்களா? திருத்தி விட்டார்களா? எதுவும் இல்லை. பெருமைப்பட்டுக் கொள்வதற்கு ஒன்றுமே இல்லை. பெரியார் அதை கண்டறிந்தார், கடுமையான போராட்டங்களை எடுத்தார் என்று பெரியார் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். ஆனால் அதை அவர் நிகழ்த்த முடியவில்லை. இன்று நாம் பெரியாரியர்கள் என்று பேசிக் கொண்டிருப்பவர்கள் அந்த பிரிவை கொளுத்த வேண்டுமா இல்லையா? தோழர் சொல்லிய பிரிவு அதுதான். அதில் அந்த நிறைய பிரிவுகள்ல அது ஒண்ணு நீங்க சொன்னது. அப்ப நமக்கு இருக்கக்கூடிய இந்த முற்போக்கு பாரம்பரியம் என்பது தன்னுடைய இலக்கை அது நிறைவேற்றிக் கொள்ளவில்லை. அதை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த பெரியாரியர்கள், அம்பேத்கரியர்கள், மார்க்சியர்கள் கடுமையான களத்தில் இறங்க வேண்டும். நாம் ஆட்சியாளர்களை கேட்டுக்கொண்டிருப்பது ஒரு பக்கம் நடந்தாலும் களத்தில் நாம் வேலை செய்வது என்பதை காத்திரமாக துரிதப்படுத்த வேண்டும். ஆட்சியாளர்கள் எறும்பு கடிச்சு செத்தான் அப்படின்னு விக்னேஷ் என்ற ஒரு மாணவன் எறும்பு கடிச்சு செத்தான்னு சொல்றாங்க. ஆனால் அந்த புகைப்படங்களும் அந்த போஸ்ட்மார்ட்டம் சர்டிபிகேட், பிரிலிமினரி ரிப்போர்ட் என்று சொல்லப்படுகிற அந்த போஸ்ட்மார்ட்டம் சர்டிபிகேட்டை வச்சு பார்க்கிற தடயவியல் வல்லுநர்கள், மருத்துவ வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதுல சந்தேகம் இருக்குன்னு சொல்றாங்க. விளக்கி சொல்றதுக்கு நேரம் இல்லை. அதுல சந்தேகம் இருக்குன்னு சொல்றாங்க. என்ன காரணம்னா, அங்கே தெரிகிற அந்த புகைப்படத்துல பார்க்கும்போது இருக்கிற ரத்தம் சிவப்பா ஃப்ரெஷ்ஷா இருக்கு, அது ஒரு 5-6 மணி நேரத்துக்குள்ளதான் நடந்திருக்கும். ஆனா விக்னேஷ் மாணவன் உடலில் இருக்கக்கூடிய ரத்தங்கள் திரள் திரளாக அந்த உடல் இறந்து ஒரு 12 மணி நேரங்களுக்கு பிறகு இருக்கிற ரத்தமாக இருக்கிறது. எனவே சீன் ஆஃப் கிரைம் அந்த பாத்ரூமா இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. அதாவது அந்த மாணவன் அந்த கழிவறையில் இறக்காமல் வேற எங்காவது இறந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்று சொல்கிறார்கள். நாம் என்ன சொல்றோம்னா, இத காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியல, சரி விடுங்க, நம்ம போராடுறோம், சட்ட வழியில அதை நோக்கி போறோம், எல்லாம் சரி. ஆனால் ஆட்சியாளர்கள், அந்த மாணவன் வந்து பள்ளர் சாதி மாணவன், தேவேந்திரகுல வேளாளர் மாணவன், இன்று பள்ளர் சாதிக்குள் RSS ஊடுருவி இருக்கான், உங்க திராவிட மாடலுக்கு நேர் எதிரான ஒரு கருத்தை விதைத்துக் கொண்டிருக்கிறான், சமூக நீதிக்கு எதிரான ஒரு கருத்தை RSS கும்பல் வந்து பள்ளர் சாதி மக்கள் மத்தியில் விதைச்சுக்கிட்டு இருக்கா. பள்ளர் சாதி தலைவர்கள் அனைவரும் அந்த முகாமை நோக்கி நகர்ந்து விட்டார்கள் என்றால், நீங்கள் குறைந்தபட்சம் அந்த மாணவன் வீட்டுக்கு சென்று உங்கள் அமைச்சரையோ மாவட்ட செயலாளரையோ அனுப்பி அந்த மாணவன் வீட்டுக்கு சென்று ஒரு ஆறுதல் தெரிவிக்க முடியாதா? பிறகு ஒரு சாதியை வந்து உங்களுக்கு எதிராக போகுதுன்னு குய்ய முய்யன்னு கத்தி என்ன பிரயோஜனம் இருக்கு? களத்தில் RSSக்கு எதிராகவும் காவல்துறை கயவர்களுக்கு எதிராகவும் ஆட்சியாளர்களின் அட்டுழியங்களுக்கு எதிராகவும் போராடி கொண்டிருக்கும் நாங்கள் கையேறு நிலையில் நிற்கிறோம். இது ஆட்சியாளர் நீங்க முதலமைச்சருக்கு இது தெரியாம நடந்திருக்குன்னு கூட வச்சுப்போம். அப்ப காவல்துறை உங்களுக்கு எதிராக செயல்படுதா? உங்களுக்கு எதிராக செயல்படுகிறது என்றால் நீங்கள் முக்கியமான பதவிகளில் பொறுப்புகளில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை நேர்மையானவர்களாக, நியாயமானவர்களாக, அவர்களுடைய கடந்த கால பின்னணி தெரிந்து நீங்கள் அமர்த்துங்கள். இது எல்லாத்தையும் தீர்த்துருன்ற நம்பிக்கையெல்லாம் எங்களுக்கு இல்ல. குறைந்தபட்சம் அன்றாட சிக்கலில் வன்கொடுமைகளில் எங்களை ஓரளவு தற்காத்துக் கொள்வதற்கு பயன்படும் என்கிற நோக்கில் இந்த கோரிக்கையை வைக்கிறோம். தோழர்களே, சாதி ஒழிப்பிற்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டின் இறைமைக்காக போராடி கொண்டிருக்கிறோம். சோசலிச சமூகத்திற்காக போராடி கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் நம் எதிர்கால இலக்கு. சாதி ஒழிப்பை ஒரு இலக்காக கொண்டு ஒரு இயக்கம் கட்டி அதற்கு நம் தோழர்களை மேடை பிரச்சாரங்கள் எல்லாம் செய்கிறது எளிமை தோழர்களே. ஆனால் அன்றாடம் நடக்கும் தீண்டாமை கொடுமைகளுக்கு எதிராக, வன்கொடுமைகளுக்கு எதிராக களமாடுவதுதான் கடினம். அப்பத்தான் அதிகார வர்க்கத்தை நேரடியாக நாம் சந்திக்கிறோம். நாம் சோசலிச இலக்கு குறித்து இங்கு இருக்கும் நம் எதிரிகளுக்கு கவலை இல்லை. அது என்னைக்கோ நடக்க போகுதுன்னு அவனுக்கு தெரியும். தமிழ்நாட்டின் இறைமை குறித்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம், அதை பத்தி அவனுக்கு ஒரு பெரிய கவலை இல்லை. ஆகையால் தமிழ்நாட்டின் இறைமைக்கு போராடக்கூடிய ஒரு ஆற்றலை இங்கு நாம் திரட்ட வேண்டும் என்றால் கூட நமக்குள்ளாக இருக்கும் அகமுரண்பாடுகளில் களமாடி அவர்களை ஆற்றலாக திரட்டினால் ஒழியாது நடக்காது. தலித் இயக்க தலைவர்களை பெரும்பாலும் பார்ப்பனியம் உள்வாங்கி விட்டது. ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேரும் மிஞ்சி நிற்கிறாங்க. அதிகாரத்திற்கு போன பிறகும் கூட விலை போகாமல் திருமா இருக்கிறார். அதிகாரத்திற்கு போன பிறகு யார் யார் எப்படி ஆவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அதிகாரத்திற்கு போயிட்டதுனாலேயே அவருடைய கைகளும் கட்டப்பட்டிருக்கிறது, கட்டுண்டு இருக்கிறார் என்பதையும் நமக்கு புரிகிறது. அப்ப களத்தை தீவிரப்படுத்த வேண்டியது நம் கடமை. ஒடுக்குண்ட மக்களின் கடமை மட்டுமல்ல இது. கடந்த கால போராட்டங்களில், சாதி ஒழிப்பு களங்களில் தலித் அல்லாத மக்களும் தலித் அல்லாத தோழர்களும் இன்னுயிரை ஈந்துள்ளார்கள்.
நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. கடந்த கால போராட்டங்களில் பெருமை கொள்வது போல கடந்த கால வரலாற்றில் ஆழ புதைந்து அப்படியே போயிடக்கூடாது, அதுல ஊண்டி அடுத்த அடி வைக்கணும். நம் பல பெருமைகள் புதைந்து போவதற்காக அல்ல, அதில் ஊன்றி அடுத்த அடி வைக்கணும். வச்சோம்னா முடியும். அதற்கு இந்த நாகரிக சமூக வளர்ச்சியில் இன்றைய இளைஞர்கள் என்னதான் யுவராஜாவை போற்றிட்டோ தூற்றிட்டோ இருந்தாலும் அது ஒரு காலம் வரைக்கும் தான், அதுக்கு மேல நிலைக்காது. முத்துராமலிங்க தேவரை விட அவர் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. முத்துராமலிங்க தேவருக்கே இன்று அவர் சாதி மறுப்பாளர், தீண்டாமை ஒழிப்பாளர், அவர் ஜனநாயக சித்தர், இப்படி எல்லாம் பேசினா தான் இன்னைக்கு அவர் தலைவர், இல்லைன்னா அவரும் தலைவர் கிடையாது. அப்படி ஒரு காலகட்டத்தில், ஒரு நாகரிக வளர்ச்சி அடைந்த காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நாம கொஞ்சம் முயற்சி பண்ண ஆட்சியாளர்கள் நமக்கு அடிபணிந்துதான் ஆக வேண்டும். மக்கள் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. எவ்வளவு சாதி உணர்வு இருந்தாலும் களத்தில் ரத்தமும் சதையுமாக அவர்கள் இந்த ஆட்சியாளர்களால், அதிகார வர்க்கத்தால் சுரண்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் மெய்ப்பிக்க வேண்டும், விட்டுரைக்க வேண்டும். அப்போது மக்கள் நம் பின்னால் நிற்பார்கள். ஆட்சியாளர்களை நாம் நம் வழிக்கு கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.